மக்களே அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TNPSC குரூப் ஃபோருடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் என்னவாக இருக்கும், இது குறித்து சில முக்கியமான தகவல்கள் வெளியாகியிருக்கு. என்னன்றதை பற்றி இந்த வீடியோவில் உங்களுக்காக இப்போ நான் சொல்ல போகிறேன். மக்களை, நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. TNPSC குரூப் ஃபோர் கொஷின்கள் ஓலைச்சுவடியிலிருந்து எடுக்கப்பட்டன அப்படின்ட்டு நிறைய பேர் குற்றம் சாட்டி போராட்டங்கள் நடத்த இருக்காங்க. அவங்க ஒரு பக்கம் போராட்டம் நடத்தினாலும் சரி, நாங்கள் ரிசல்ட்டை வெளியிட்டே ஆகுவோம் அப்படின்ட்டு TNPSC ரிசல்ட்டை வெளியீட்டில் மும்முரமாக இருக்காங்க. ஸோ இன்னும் ஓரிரு தினங்களில் TNPSC குரூப் ஃபோருடைய அஃபிஷியலான ஆன்சர் கீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை இருபத்தி இரண்டு மற்றும் மூன்று இந்த தினங்களில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பாக உங்களுக்கு கிடைத்துவிடும். இதில் எந்த விதமான நம்பிக்கையும் இது மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ எக்ஸாம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஜூலை பன்னிரெண்டாம் தேதி நடந்தது அப்படின்னா பத்தொன்பதாம் தேதியை வந்து அஃபிஷியலான ஆன்சர் கீஸ் வெளியிட வேண்டிய டைம். ஸோ ஒருவேளை தாமதமானது அப்படின்னா ஒரு மூணு நாள் நாலு நாள் தாமதமாகும். கண்டிப்பாக ஜூலை இருபத்தி ரெண்டாம் தேதி காலை பத்தொன்பது மணி அளவில் குரூப் ஃபோருடைய அஃபிஷியலான ஆன்சர் கீஸ் எல்லாமே வந்துடும். ஸோ அஃபிஷியலான ஆன்சர் கீஸை நீங்கள் செக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கட் ஆஃப் மதிப்பெண்கள் என்ன வரும் அப்படின்றது உங்களுக்கே தெரிந்து விடுங்க. உங்களுக்கு பணி வாய்ப்பு கிடைக்குமா கிடைக்காதா, இப்படி அனைத்து விதமான சந்தேகங்களுக்கும் அஃபிஷியலான ஆன்சர் கீஸ் வந்து பதில் அளிக்கும். ஒருவேளை போனஸ் மதிப்பெண்கள் ஏதாவது வழங்கலாம், ஏன்னா இவ்வளோ டஃப்பாக நம்ம கொஷின் எடுத்துட்டோமே, ஒருவேளை இவங்களுக்கு ஒரு அஞ்சு மதிப்பெண்கள் போனஸ் வழங்கலான்ட்டு கூட TNPSC யோசிச்சிருக்கலாம். அப்படி யோசிக்கப்பட்டாலும் அஃபிஷியலான ஆன்சர் கீஸ் வெளியிடப்பட்ட பிறகு உங்களுக்கு போனஸ் மதிப்பெண்களும் வழங்கப்படும். இதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாதுங்க. TNPSC அன்அஃபிஷியலான கட் ஆஃப் மதிப்பெண்களை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த கட் ஆஃப் மதிப்பெண்கள் ஒரு ஐந்திலிருந்து மூன்று மதிப்பெண்கள் கூடலாம், இல்லை குறையலாம். அதாவது மற்ற எந்த விதமான சேஞ்சஸும் கிடையாதுங்க. ஸோ குரூப் ஃபோரில் ஜூனியர் அசிஸ்டன்ட் மற்றும் விஏஓ கேட்டகரியை நம்ம பார்க்குறப்ப ஜென்ரல் கேட்டகரியில் நூற்றம்பது, ஜூனியர் அசிஸ்டன்ட் ஃபார் டிகிரி நூற்றம்பத்தொன்று, ஃபாரஸ்ட் வாட்சர் நூற்றி நாற்பத்தஞ்சு, டைப்பிஸ்ட் நூற்றி நாற்பது, ஸ்டெனோ டைப்பிஸ்ட் நூற்றி முப்பத்தஞ்சு, சேஃப் ஜோன் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க சேஃப்ஸாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரியில் நூற்றி முப்பத்தி ஐந்துங்க. அடுத்து பிசி கேட்டகரியை நம்ம பார்க்கலாம். ஜூனியர் அசிஸ்டன்ட் மற்றும் விஏஓ நூற்றி நாற்பத்தி ஐந்துங்க, ஜூனியர் அசிஸ்டன்ட் ஃபார் டிகிரி நூற்றி நாற்பத்தி நாலு, ஃபாரஸ்ட் வாட்சர் நூற்றி முப்பத்தொம்பது, டைப்பிஸ்ட் நூற்றி முப்பத்தைந்து, ஸ்டெனோ டைப்பிஸ்ட் நூற்றி முப்பத்தி மூணு, சேஃப் ஜோன் நூற்றி முப்பதுங்க. அடுத்து பிசி முஸ்லீமில் ஜூனியர் அசிஸ்டன்ட் ஒன் விஏஓ நூற்றி நாற்பது, ஜூனியர் அசிஸ்டன்ட் ஃபார் டிகிரி நூற்றி முப்பத்தொம்பது, ஃபாரஸ்ட் வாட்சர் நூற்றி முப்பத்தி மூணு, டைப்பிஸ்ட் நூற்றி முப்பது, ஸ்டெனோ டைப்பிஸ்ட் நூற்றி முப்பது, சேஃப் ஜோன் நூற்றி முப்பதுங்க. அடுத்து எம்பிசி கேட்டகரியில் நம்ம பார்க்குறப்ப ஜூனியர் அசிஸ்டன்ட் விஏஓ வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தைந்து, ஜூனியர் அசிஸ்டன்ட் ஃபார் டிகிரி நூற்றி முப்பத்தி நாலு, ஃபாரஸ்ட் வாட்சர் நூற்றி முப்பது, டைப்பிஸ்ட் நூற்றி இருபத்தி நாலு, ஸ்டெனோ டைப்பிஸ்ட் நூற்றி இருபத்தி ஏழு, சேஃப் ஜோன் நூற்றி இருபத்தி ஐந்துங்க. அது எஸ்சி கேட்டகரி நம்ம பார்க்குறப்ப ஜூனியர் அசிஸ்டன்ட் வந்து விஏஓக்கு வந்து நூற்றி முப்பது, ஜூனியர் அசிஸ்டன்ட் ஃபார் டிகிரிக்கு வந்து நூற்றி இருபத்தி ஒம்பது, ஃபாரஸ்ட் வாட்சர் நூற்றி இருபத்தாறு, டைப்பிஸ்ட் நூற்றி இருபது, ஸ்டெனோ டைப்பிஸ்ட் நூற்றி இருபது, சேஃப் ஜோன் நூற்றி இருபதுங்க. எஸ்சி கேட்டகரிக்கு நம்ம பார்க்குறப்ப ஜூனியர் அசிஸ்டன்ட் வந்து பார்த்தீங்கன்னா விஏஓக்கு நூற்றி இருபத்தஞ்சு, ஜூனியர் அசிஸ்டன்ட் ஃபார் டிகிரிக்கு வந்து நூற்றி இருபத்தி நாலு, ஃபாரஸ்ட் வாட்சர் நூற்றி இருபது, டைப்பிஸ்ட் நூற்றி பதினெட்டு, ஸ்டெனோ டைப்பிஸ்ட் நூற்றி பதினெட்டு, சேஃப் ஜோன் நூற்றி இருபதுங்க. அடுத்து எஸ்டி கேட்டகரிக்கு நம்ம பார்க்குறப்ப ஜூனியர் அசிஸ்டன்ட் ஃபார் விஏஓ நூற்றி இருபது, ஜூனியர் அசிஸ்டன்ட் ஃபார் டிகிரி நூற்றி இருபது, ஃபாரஸ்ட் வாட்சர் நூற்றி பதினெட்டு, டைப்பிஸ்ட் நூற்றி பதினாறு, ஸ்டெனோ டைப்பிஸ்ட் நூற்றி பதினஞ்சு, சேஃப் ஜோன் நூற்றி பதினஞ்சுங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த போஸ்ட் எத்தனை போஸ்ட் இருக்கோ அந்த எல்லாத்துக்குமே சேஃப் ஜோன் என்னன்னு நம்ம சொல்கிறேன். ஜூனியர் அசிஸ்டன்ட் மற்றும் விஏஓ கூடிய சேஃப் ஜோன் அப்படின்னு நம்ம பார்க்குறப்போ நூற்றி முப்பது மதிப்பெண்கள். அது வெறும் ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக இருக்கிறப்ப சேஃப் ஜோன் நூற்றி முப்பத்தஞ்சு மார்க் இருக்கணும். ஃபாரஸ்ட் வாட்சருக்கெல்லாம் நூற்றி இருபது எடுத்தாலே கண்டிப்பாக இவங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வேலை உறுதி உறுதி உறுதிங்க ஃபாரஸ்ட் வாட்சருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட்டுக்கெல்லாம் வெறும் நூற்றி முப்பது கொஷின்ஸ் ரைட்டாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு கண்ணை மூடிட்டு வந்து பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட் வேலை ரெடியாக இருக்குது. உங்களோட சர்டிஃபிகேட் எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. வெரிஃபிகேஷன் அடுத்த தொண்ணூறு நாள் உங்களுக்கு பணி நீங்கள் போஸ்டிங்கே போயிடலாங்க. டைப்பிஸ்ட்டு ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது மதிப்பெண். இவர்களுக்கு நூற்றி இருபது அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு நிச்சயமாக ஸ்டெனோ டைப்பிஸ்ட் சர்டிஃபிகேட் இருக்குது உங்கள்கிட்ட. அப்படி இருக்குன்னா உங்களுடைய சேஃப் ஜோன் நூற்றி இருபது கொஷின் ரைட்டு அப்படின்னு அஃபிஷியல் ஆன்சர் கீஸில் செக் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் நாளைக்கே பணிக்கு போயிடலாம். அது தொண்ணூறு நாளில் நீங்கள் போஸ்டிங் போட்டுருவாங்க. உங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நீங்கள் தயாராகிக்கலாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட்டா மதிப்பெண்கள் ஒரு ஒரு மூன்று இல்லைன்னா ஐந்து மதிப்பெண்கள் ஏறுவதற்கும் குறைவதற்கும் மட்டுமே வாய்ப்பு இருக்கே தவிர இதிலிருந்து பெரிய மாற்றங்கள் நிகழவே நிகழாது. அடித்து சொல்கிற கவலையே பட வேணாம். இந்த ஆண்டு கொஷின் டப்பு, கட் ஆஃப் கம்மி, ஓகேங்களா? ஸோ அதனால் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்லேயே பாஸ் பண்ணுறது சந்தேகம்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மதிப்பெண்களை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அஃபிஷியல் ஆன்சர் கீஸ் ஓரிரு தினங்களில் உங்களுக்கு கிடைத்துடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you. மக்களே அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா TNPSC குரூப் ஃபோருடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் என்னவாக இருக்கும், இது குறித்து சில முக்கியமான தகவல்கள் வெளியாகியிருக்கு. என்னன்றதை பற்றி இந்த வீடியோவில் உங்களுக்காக இப்போ நான் சொல்ல போகிறேன். மக்களை, நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. TNPSC குரூப் ஃபோர் கொஷின்கள் ஓலைச்சுவடியிலிருந்து எடுக்கப்பட்டன அப்படின்ட்டு நிறைய பேர் குற்றம் சாட்டி போராட்டங்கள் நடத்த இருக்காங்க.
அவங்க ஒரு பக்கம் போராட்டம் நடத்தினாலும் சரி, நாங்கள் ரிசல்ட்டை வெளியிட்டே ஆகுவோம் அப்படின்ட்டு TNPSC ரிசல்ட்டை வெளியீட்டில் மும்முரமாக இருக்காங்க. ஸோ இன்னும் ஓரிரு தினங்களில் TNPSC குரூப் ஃபோருடைய அஃபிஷியலான ஆன்சர் கீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை இருபத்தி இரண்டு மற்றும் மூன்று இந்த தினங்களில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பாக உங்களுக்கு கிடைத்து விடும். இதில் எந்த விதமான நம்பிக்கையும் இது மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ எக்ஸாம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை பன்னிரெண்டாம் தேதி நடந்தது அப்படின்னா பத்தொன்பதாம் தேதியை வந்து அஃபிஷியலான ஆன்சர் கீஸ் வெளியிட வேண்டிய டைம். ஸோ ஒருவேளை தாமதமானது அப்படின்னா ஒரு மூணு நாள் நாலு நாள் தாமதமாகும். கண்டிப்பாக ஜூலை இருபத்தி ரெண்டாம் தேதி காலை பத்தொன்பது மணி அளவில் குரூப் ஃபோருடைய அஃபிஷியலான ஆன்சர் கீஸ் எல்லாமே வந்துடும். ஸோ அஃபிஷியலான ஆன்சர் கீஸை நீங்கள் செக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கட் ஆஃப் மதிப்பெண்கள் என்ன வரும் அப்படின்றது உங்களுக்கே தெரிந்து விடுங்க. உங்களுக்கு பணி வாய்ப்பு கிடைக்குமா கிடைக்காதா, இப்படி அனைத்து விதமான சந்தேகங்களுக்கும் அஃபிஷியலான ஆன்சர் கீஸ் வந்து பதில் அளிக்கும். ஒருவேளை போனஸ் மதிப்பெண்கள் ஏதாவது வழங்கலாம், ஏன்னா இவ்வளோ டஃப்பாக நம்ம கொஷின் எடுத்துட்டோமே, ஒருவேளை இவங்களுக்கு ஒரு அஞ்சு மதிப்பெண்கள் போனஸ் வழங்கலான்ட்டு கூட TNPSC யோசிச்சிருக்கலாம். அப்படி யோசிக்கப்பட்டாலும் அஃபிஷியலான ஆன்சர் கீஸ் வெளியிடப்பட்ட பிறகு உங்களுக்கு போனஸ் மதிப்பெண்களும் வழங்கப்படும். இதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாதுங்க. TNPSC அன்அஃபிஷியலான கட் ஆஃப் மதிப்பெண்களை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த கட் ஆஃப் மதிப்பெண்கள் ஒரு ஐந்திலிருந்து மூன்று மதிப்பெண்கள் கூடலாம், இல்லை குறையலாம். அதாவது மற்ற எந்த விதமான சேஞ்சஸும் கிடையாதுங்க. ஸோ குரூப் ஃபோரில் ஜூனியர் அசிஸ்டன்ட் மற்றும் விஏஓ கேட்டகரியை நம்ம பார்க்குறப்ப ஜென்ரல் கேட்டகரியில் நூற்றம்பது, ஜூனியர் அசிஸ்டன்ட் ஃபார் டிகிரி நூற்றம்பத்தொன்று, ஃபாரஸ்ட் வாட்சர் நூற்றி நாற்பத்தஞ்சு, டைப்பிஸ்ட் நூற்றி நாற்பது, ஸ்டெனோ டைப்பிஸ்ட் நூற்றி முப்பத்தஞ்சு, சேஃப் ஜோன் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க சேஃப்ஸாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரியில் நூற்றி முப்பத்தி ஐந்துங்க. அடுத்து பிசி கேட்டகரியை நம்ம பார்க்கலாம். ஜூனியர் அசிஸ்டன்ட் மற்றும் விஏஓ நூற்றி நாற்பத்தி ஐந்துங்க, ஜூனியர் அசிஸ்டன்ட் ஃபார் டிகிரி நூற்றி நாற்பத்தி நாலு, ஃபாரஸ்ட் வாட்சர் நூற்றி முப்பத்தொம்பது, டைப்பிஸ்ட் நூற்றி முப்பத்தைந்து, ஸ்டெனோ டைப்பிஸ்ட் நூற்றி முப்பத்தி மூணு, சேஃப் ஜோன் நூற்றி முப்பதுங்க. அடுத்து பிசி முஸ்லீமில் ஜூனியர் அசிஸ்டன்ட் அண்ட் விஏஓ நூற்றி நாற்பது, ஜூனியர் அசிஸ்டன்ட் ஃபார் டிகிரி நூற்றி முப்பத்தொம்பது, ஃபாரஸ்ட் வாட்சர் நூற்றி முப்பத்தி மூணு, டைப்பிஸ்ட் நூற்றி முப்பது, ஸ்டெனோ டைப்பிஸ்ட் நூற்றி முப்பது, சேஃப் ஜோன் நூற்றி முப்பதுங்க. அடுத்து எம்பிசி கேட்டகரியில் நம்ம பார்க்குறப்ப ஜூனியர் அசிஸ்டன்ட் விஏஓ வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தைந்து, ஜூனியர் அசிஸ்டன்ட் ஃபார் டிகிரி நூற்றி முப்பத்தி நாலு, ஃபாரஸ்ட் வாட்சர் நூற்றி முப்பது, டைப்பிஸ்ட் நூற்றி இருபத்தி நாலு, ஸ்டெனோ டைப்பிஸ்ட் நூற்றி இருபத்தேழு, சேஃப் ஜோன் நூற்றி இருபத்தி ஐந்துங்க. அது எஸ்சி கேட்டகரி நம்ம பார்க்குறப்ப ஜூனியர் அசிஸ்டன்ட் வந்து விஏஓக்கு வந்து நூற்றி முப்பது, ஜூனியர் அசிஸ்டன்ட் ஃபார் டிகிரிக்கு வந்து நூற்றி இருபத்தி ஒம்பது, ஃபாரஸ்ட் வாட்சர் நூற்றி இருபத்தாறு, டைப்பிஸ்ட் நூற்றி இருபது, ஸ்டெனோ டைப்பிஸ்ட் நூற்றி இருபது, சேஃப் ஜோன் நூற்றி இருபதுங்க. எஸ்சி கேட்டகரிக்கு நம்ம பார்க்குறப்ப ஜூனியர் அசிஸ்டன்ட் வந்து பார்த்தீங்கன்னா விஏஓக்கு நூற்றி இருபத்தஞ்சு, ஜூனியர் அசிஸ்டன்ட் ஃபார் டிகிரிக்கு வந்து நூற்றி இருபத்தி நாலு, ஃபாரஸ்ட் வாட்சர் நூற்றி இருபது, டைப்பிஸ்ட் நூற்றி பதினெட்டு, ஸ்டெனோ டைப்பிஸ்ட் நூற்றி பதினெட்டு, சேஃப் ஜோன் நூற்றி இருபதுங்க. அடுத்து எஸ்டி கேட்டகரிக்கு நம்ம பார்க்குறப்ப ஜூனியர் அசிஸ்டன்ட் ஃபார் விஏஓ நூற்றி இருபது, ஜூனியர் அசிஸ்டன்ட் ஃபார் டிகிரி நூற்றி இருபது, ஃபாரஸ்ட் வாட்சர் நூற்றி பதினெட்டு, டைப்பிஸ்ட் நூற்றி பதினாறு, ஸ்டெனோ டைப்பிஸ்ட் நூற்றி பதினஞ்சு, சேஃப் ஜோன் நூற்றி பதினஞ்சுங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த போஸ்ட் எத்தனை போஸ்ட் இருக்கோ அந்த எல்லாத்துக்குமே சேஃப் ஜோன் என்னன்னு நம்ம சொல்கிறேன். ஜூனியர் அசிஸ்டன்ட் மற்றும் விஏஓ கூடிய சேஃப் ஜோன் அப்படின்னு நம்ம பார்க்குறப்போ நூற்றி முப்பது மதிப்பெண்கள். அது வெறும் ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக இருக்கிறப்ப சேஃப் ஜோன் நூற்றி முப்பத்தஞ்சு மார்க் இருக்கணும். ஃபாரஸ்ட் வாட்சருக்கெல்லாம் நூற்றி இருபது எடுத்தாலே கண்டிப்பாக இவங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வேலை உறுதி உறுதி உறுதிங்க ஃபாரஸ்ட் வாட்சருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட்டுக்கெல்லாம் வெறும் நூற்றி முப்பது கொஷின்ஸ் ரைட்டாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு கண்ணை மூடிட்டு வந்து பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட் வேலை ரெடியாக இருக்குது. உங்களோட சர்டிஃபிகேட் எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. வெரிஃபிகேஷன் அடுத்த தொண்ணூறு நாள் உங்களுக்கு பணி நீங்கள் போஸ்டிங்கே போயிடலாங்க. டைப்பிஸ்ட்டு ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது மதிப்பெண். இவர்களுக்கு நூற்றி இருபது அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு நிச்சயமாக ஸ்டெனோ டைப்பிஸ்ட் சர்டிஃபிகேட் இருக்குது உங்கள்கிட்ட. அப்படி இருக்குன்னா உங்களுடைய சேஃப் ஜோன் நூற்றி இருபது கொஷின் ரைட்டு அப்படின்னு அஃபிஷியல் ஆன்சர் கீஸில் செக் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் நாளைக்கே பணிக்கு போயிடலாம். அது தொண்ணூறு நாளில் நீங்கள் போஸ்டிங் போட்டுருவாங்க. உங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நீங்கள் தயாராகிக்கலாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட் ஆஃப் மதிப்பெண்கள் ஒரு ஒரு மூன்று இல்லைன்னா ஐந்து மதிப்பெண்கள் ஏறுவதற்கும் குறைவதற்கும் மட்டுமே வாய்ப்பு இருக்கே தவிர இதிலிருந்து பெரிய மாற்றங்கள் நிகழவே நிகழாது. அடித்து சொல்கிற கவலையே பட வேணாம். இந்த ஆண்டு கொஷின் டப்பு, கட் ஆஃப் கம்மி, ஓகேங்களா? ஸோ அதனால் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்லேயே பாஸ் பண்ணுறது சந்தேகம்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மதிப்பெண்களை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அஃபிஷியல் ஆன்சர் கீஸ் ஓரிரு தினங்களில் உங்களுக்கு கிடைத்துடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.